வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தே, நீ தாண்டி போகும்போது அது தரையில் வீழ்ந்ததடி. மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துடிக்குதடி. ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி. கனவு பூவே வருக, உன் கையால் இதயம் தொடுக. எந்தன் இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. ஓ ஹே, மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில்.